அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் பாலு.
வணக்கம் வேலு.
பாலு, இன்னைக்கு மலர் மருந்துகளை பற்றி ஒரு கேள்வியோட தான் வந்திருக்கேன். எனக்கு புரிகிற மாதிரி தெளிவாக பதில் சொல்லுங்கள்.
என்னங்க வேலு, பீடிகையெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கு, அப்படி என்ன சந்தேகம் கேட்க போறீங்க?
பாலு, மது போதைக்கு அடிமையானவங்களை திருத்துறதுக்கு மலர் மருந்து இருக்கா? இதுதான் என்னோட கேள்வி, பதில் சொல்லுங்கள்.
அட, இதுதானா உங்க கேள்வி? மது போதை மட்டுமில்ல, எல்லா வகையான போதை பழக்கத்தையும் மாற்றுறதுக்கு, மறக்க செய்யறதுக்கு, திருந்த வைக்கிறதுக்கு மலர் மருந்துகள் இருக்கு.
பாலு, குடிக்கு அடிமையானவங்களை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன மலர் மருந்து தரணும், அதை மட்டும் சொல்லுங்கள் போதும்.
வேலு, குடிக்கு அடிமையானவங்களை திருத்துறதுக்கு மாத்துறதுக்கு ஒரே ஒரு மருந்து மட்டும் சொல்ல முடியாது, அதுக்கு பல மருந்துங்க இருக்கு.
என்னங்க பாலு புதிர் போடுறீங்க? மது போதையை மாற்றுறதுக்கு பல மருந்துங்க இருக்கா?
ஆமாங்க வேலு, மலர் மருந்துகள் அப்படிங்கிறது மனசு அடிப்படையில் தரப்படுற மருந்துகள். அந்த வகையில் ஒரு நபர் எதனால் குடிக்க அடிமையானார், அதற்கான காரணம், சூழல் என்ன, இப்படி பல விஷயத்தையும் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுக்கணும்.
அப்போ போதை ஆசாமிங்களுக்கு பொதுவாக அப்படின்னு மலர் மருந்துகள் எதுவும் இல்லைங்களா?
வேலு, பொத்தாம் பொதுவாக கொடுத்தா சில சமயம் அது பலன் தரும், பல சமயங்களில் எதிர்பார்த்த பலன் இருக்காது.
சரிங்க பாலு, பொதுவாக அப்படின்னு இல்லாமல் இதை பற்றி விவரமாகவே சொல்லுங்கள்.
குடிக்கு அடிமையானவங்களுடைய மனநிலை அடிப்படையில் பார்த்தோம்னா மலர் மருந்துகளில் பதினாலு மலர் மருந்துகள் இருக்கு.
பதினாலு மலர் மருந்துகளா? அப்போ பதினாலு மலர் மருந்துகளையும் சேர்த்து ஒன்றாவே கொடுத்துடலாமா?
அப்படியெல்லாம் மொத்தமாக கலந்து தரக்கூடாது வேலு. அவங்கவுங்க மனநிலை என்ன, பிரச்சனை என்ன, அதை கண்டறிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுக்கணும்.
சரிங்க பாலு, குடிகாரங்க என்னென்ன விதமாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்தெந்த மலர் மருந்து தரணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாகவே சொல்லுங்கள்.
வேலு, குடிகாரங்களில் முதல் வகை ரொம்ப அமைதியானவங்க. இவங்க பொதுவாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்க மாதிரி இருப்பாங்க. குடிச்சிட்டா சத்தம் போடுறது, மற்றவங்ககிட்ட சண்டை போடுறது அப்படியெல்லாம் இல்லாமல் அமைதியாக போய் உட்காந்துக்குவாங்க, இல்லாட்டினா படுத்துக்குவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை நினச்சி தான் இவங்க குடிப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை பற்றி கூட மற்றவங்க கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஒயின் ஷாப்பில் போய் சரக்கு வாங்குறப்ப கூட விற்கிறவங்க உண்மையான விலையை விட அதிகமாக பத்து இருபது வச்சு விற்றா கூட ஏன் என்ன எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்காம பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்படிப்பட்ட அமைதியான குடிகாரங்களுக்கு அற்புதமான மலர் மருந்து அக்ரிமணி. இந்த மாதிரி நபர்களுக்கு அக்ரிமணிங்கிற மலர் மருந்தை கொடுக்குறப்போ அவங்க அந்த குடிப்பழக்கத்திலிருந்தும் வெளியே வந்துடுவாங்க, நிஜமாவே மகிழ்ச்சியா இருப்பாங்க.
குடிகாரங்களில் சிலர் ரொம்ப அமைதியாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அது ஏன் அப்படிங்கிறது இப்போ தான் அந்த அர்த்தம் புரியுது.
குடிகாரர்கள்ல ரெண்டாவது வகை உணர்ச்சி வசப்பட்டு குடிக்கிறவங்க, தங்களுடைய உணர்ச்சிகளை அளவுக்கு அதிகமாக வெளிப்படுத்துறவங்க.
புரியலைங்களே பாலு.
விவரமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இந்த வகை குடிகாரங்க நல்லா தான் இருப்பாங்க, குடிக்காம ஒழுங்காக தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பார்ட்டி அது இதுன்னு எங்கேயாவது யாராவது குடிக்கிறத பார்த்துட்டா இவங்களுக்கு குடிக்கிற ஆசை தூண்டப்பட்டுரும். உடனே உணர்ச்சி வசப்பட்டு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி மற்றவங்க குடிக்கிறத பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு தூண்டப்பட்டு குடிக்கிறவங்களுக்கு அற்புதமான மலர் மருந்து செரிப்ளம். அது மட்டும் இல்லாமல் குடிச்சிட்டா சத்தம் போடுறது, சண்டை போடுறது, அடுத்தவங்களை திட்டுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, பொருட்களை தூக்கி வீசுறது, எதையாவது போட்டு அடித்து உடைக்கிறது, இந்த மாதிரி செய்கிறவங்க எல்லாருக்குமே, அதாவது இந்த மாதிரியான கேட்டகரி இருக்கிற குடிகாரர்கள் எல்லாருக்குமே செரிப்ளம் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுக்குறப்ப மெது மெதுவாக அவங்க அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வருவாங்க. அவங்களுடைய குணாதிசயங்களும் நல்ல விதமாக மாறும்.
அருமையாக விளக்கி சொன்னீங்க பாலு. குடிச்சிட்டா ரோட்டில் கத்திக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு சிலரை பார்த்துருக்கேன். அவங்க ஏன் அப்படி செய்கிறாங்கங்கிறது இப்போ நீங்கள் விளக்கமாக சொன்னதும் புரிஞ்சிருச்சு.
அடுத்த வகையான நபர்களை பற்றி சொல்கிறேன் கேளுங்க வேலு. இந்த டைப் ஆசாமிகளை முட்டாள் குடிகாரர்கள்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஏன் குடிக்கிறோம்னு தெரியாது. குடிக்கிறதால வர்ற பிரச்சனைகளை, அதாவது உடல் கெட்டு போகிறது, பணப்பிரச்சனை வர்றது, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தரம் அந்த தப்பை செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் அறிவும் வராது. அதனால் இவங்களை வந்து மக்கு பிளாஸ்திரி குடிகாரங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உடம்பு கெட்டு போனாலும் ஒரு புரிதலே இல்லாமல், ஏற்கனவே செஞ்ச தவறாக தான் உடம்பு கெட்டுச்சுங்கிறத புரிஞ்சுக்கிற சக்தி இல்லாமல், அறிவு இல்லாமல் இருக்கிற இந்த முட்டாள் குடிகாரர்களுக்கு பொருத்தமான மலர் மருந்து செஸ்நட் பட். இந்த செஸ்நட் பட் மருந்தை தொடர்ந்து சாப்பிட்றப்போ இவங்க அறிவு பிரகாசமாயிரும். அதனால் செஞ்ச தவற, அதாவது குடிக்கிறதுங்கிற தவற திரும்ப திரும்ப செய்யாமல் குடியிலிருந்து மீண்டு வந்துடுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க.
கேட்கவே புதுமையாக இருக்குது பாலு. குடிகாரர்களில் முட்டாள் குடிகாரங்க வேறு இருக்காங்களா?
வேலு, குடிக்கிறதே முட்டாள்தனம் தான். இன்னும் சொல்கிறேன் கேளுங்க. அடுத்த வகை குடிகாரங்க கஞ்ச பிசினாரிங்க. அதாவது இவங்க இவங்களோட காசை எடுத்து செலவு பண்ணி குடிக்க மாட்டாங்க. யாராவது ஓசியில் வாங்கி கொடுத்தா, எங்கேயாவது ஓசியில் கிடைக்குதுன்னா குடிச்சுக்குவாங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துக்குவாங்க. இப்படிப்பட்ட ஓசி குடிகாரர்களுக்கு சிறந்த மருந்து சிக்கரி. இந்த சிக்கரிங்கிற மலர் மருந்தை தொடர்ந்து இவங்க சாப்பிட்டாங்கன்னா கஞ்சத்தனத்திலிருந்தும் வெளியே வந்துடுவாங்க, குடிப்பழக்கத்திலிருந்தும் வெளியே வந்துடுவாங்க. வேலு, அடுத்த வகை குடிகாரர்களை பற்றி சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளுங்க. இந்த வகை ஆசாமிங்கிட்ட ஏன் குடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஏதாவது ஒரு கவலைப்படக்கூடிய வருத்தப்படக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. அதாவது அந்த கவலையை வருத்தத்தை மறக்கிறதுக்காக தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்படி வருத்தம், துக்கம், கவலை இதை மறக்கிறதுக்காக குடிக்கிறவங்களுக்கு அற்புதமான மலர் மருந்து ஜென்சன். இந்த ஜென்சன்கிற மலர் மருந்தை தொடர்ந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்க கவலையையும் மறந்துடுவாங்க, குடிக்கிறதையும் மறந்துடுவாங்க.
உண்மைதாங்க பாலு. சில குடிகாரங்க குடிச்சிட்டு தங்களுடைய கவலையை சொல்லி அழுவுறத சில சமயம் கேட்டிருக்கிறேன். உண்மைதான்.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
இந்த மாதிரி இன்னும் ஒரு குடிகாரங்க இருக்காங்க. இவங்க கடந்த காலத்தில் எதையாவது இழந்துட்டு அந்த இழப்பை தாங்க முடியாமல் குடிக்கு அடிமையாயிருப்பாங்க. திடீர்னு தொழில்லையோ வியாபாரத்திலையோ பெரிய நஷ்டம் ஏற்படுறது, நல்ல சம்பளம் வந்துட்டு இருக்கிற வேலை திடீர்னு இல்லாமல் போயிடுறது, ஈடு செய்ய முடியாத இழப்பா நெருக்கமானவங்க இறந்து போகிறது, இப்படி ஒரு தாங்க முடியாத இழப்பின் காரணமாக குடிக்கு அடிமையாகிறது. இந்த மாதிரி குடிக்க அடிமையானவங்களை மீட்கிற அருமையான மருந்து அனிசக்கிள். இந்த அனிசக்கிள்ங்கிற மலர் மருந்தை தொடர்ந்து இவங்க சாப்பிட்டாங்கன்னா தங்களுடைய இழப்பையும் மறந்துடுவாங்க, குடிப்பழக்கத்தையும் மறந்துடுவாங்க. அடுத்து அற்புதமான அருமையான ஒரு வாழ்க்கையையும் வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்த போதை ஆசாமி ஒரு பயந்தாங்குள்ளி. கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட ஆலோசனைக்கு வந்தார். அவர் வாரம் முழுசும் வெளியூர் போய் வேலை செய்வார். வேலை செஞ்சுட்டு சனிக்கிழமை சாயந்தரம் கிளம்பி சொந்த ஊருக்கு வருவார். வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வர்றப்ப வீட்டு பக்கமாக வந்தவுடனே அவருக்கு ஒரு பயம் வரும். வீட்டுக்கு போனால் அம்மா திட்டுவாங்க, அண்ணன் அடிப்பார், இந்த மாதிரி ஒரு பயம். இந்த பயத்தை மறக்கிறதுக்காக அவர் லேசாக கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு போய் குடிக்க ஆரம்பிப்பார். குடிக்க ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா குடிச்சிட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவார். அப்புறம் அவர் பாக்கெட்டில் இருக்க பணத்தெல்லாம் யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வெறும் பையோட வீட்டுக்கு வந்து வழக்கம் போல் அம்மாட்ட திட்டு வாங்குறது, அண்ணங்கிட்ட அடி வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். அவருக்கு கொடுக்கப்பட்ட மலர் மருந்துகளில் முக்கியமான மலர் மருந்து மிமுலஸ். அடுத்த மாதம் திரும்பவும் அவர் ஆலோசனைக்காக வந்தப்போ ரொம்பவுமே சந்தோஷத்தோட ஆச்சரியத்தோட சொன்னார், சார் போன மாதம் பூரா ஒரு நாள் கூட குடிக்கல அப்படின்னார். அந்த பயம் தெளிஞ்ச உடனே குடிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி பயத்தில் குடிக்கிறவங்களுக்கு தைரியப்படுத்தி குடியை மறக்க வைக்கிறதுக்கு உதவக்கூடிய அற்புதமான மலர் மருந்து மிமுலஸ். சரிங்க வேலு, நேரமாகுது, நான் கிளம்புறேன். இப்போதைக்கு ஏழு மருந்துகள் சொல்லியிருக்கேன், இன்னும் ஏழு இருக்குது. நாளைக்கு வாங்க, என்னென்ன மாதிரி இருப்பாங்க குடிகாரர்கள், அவர்களுக்கு எந்தெந்த மருந்து அப்படிங்கிற மிச்சம் ஏழு மருந்தையும் சொல்கிறேன்.
ரொம்ப ரொம்ப விரிவாக தெளிவாக சொன்னீங்க பாலு. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்பவும் மகிழ்ச்சி. நாளைக்கு நான் வரேன். மிச்சம் மருந்துகளை பற்றியும் நாளைக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே வியூவர்ஸ், வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். நல்லா கவனமாக பார்த்து குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஏழு விதமான மலர் மருந்துகள் பற்றி இல்லாமல் அடுத்த இன்னும் ஏழு விதமான குடிகாரர்களுக்கான மருந்து அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். அதையும் கவனித்து குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் சந்திப்போமே.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.